அவர் வந்து திமுகவை எதிர்க்கிற நோக்கம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறிவச்சு அல்ல. அவருடைய நோக்கம் காங்கிரஸ் டிஎம்கேல இருந்து தவெக நோக்கி போவதற்கு பிப்டி பர்சன்ட் வாய்ப்பு உண்டு என்று இப்போதும் நான் நம்புகிறேன். விஜயனுடைய அரசியல் வருகைக்கு பின்னால் கிறிஸ்டியன் மிஷினரிஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமா விஜய் வருகையினால இன்னைக்கு சொல்றேன், திருமாவளவன் கடுமையாக பாதிக்கப்படுவார். காங்கிரஸை எதிர்த்து விஜய் எப்போதுமே பேசுவதில்லை. அது ஏன்?
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். எங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில்தான் போட்டி என விஜய் மீண்டும் கூறியிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் கழித்து விஜய் மக்களை சந்திக்க தொடங்கி இருக்கிறார். நேற்றைக்கு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி காஞ்சிபுரத்தில் உள்ள ஜே பி ஆர் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு உள்ளரங்க நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பங்கேற்றார். நிறைய பேசியிருக்கிறார். அந்த பேச்சுல ஒரு இடத்துல எங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க. ஒண்ணு, இன்னொன்னு.
முதல்ல இந்த மாதிரி விஜய் சொல்லியிருக்க நான் சீரியஸா எடுத்துக்கல. ஏன்னா அண்மை காலமாகவே எல்லோருமே இந்த மாதிரி பேசுவது அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ஃபேஷன் மாதிரி மாறி இருக்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் இதே போலத்தான் சொல்லப்பட்டு வந்திருக்கு. ஆனால் நடைமுறை யதார்த்தம் வேறாக இருந்திருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் கூட எங்களுக்கும் டிஎம்கே இடையில் தான் போட்டி என்று கூறினார். ஆனா ரிசல்ட் வந்தப்போ நம்பர் டூவா ஏடிஎம்கே தான் வந்தது, நம்பர் டூவா ஏடிஎம்கே கூட்டணி தான் வந்தது. இது யதார்த்தம், புள்ளி விவர ரீதியிலான உண்மை, இது யாரும் மறுக்க முடியாது. சோ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவை விடுத்து எங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்லுவது ஒரு மரபாகி வருகிறது. ஆனால் அந்த மரபு கலை யதார்த்தத்துக்கு ஒத்ததாக இல்லை, அந்த மரபு நிரூபிக்கப்படவும் இல்லை. அதனால விஜய் தன் தொண்டர்களுக்கு, தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு உற்சாகம் தருவதற்காக இதை சொல்லுகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமே ஒழிய, இதோடைய ரொம்ப ஒரு சீரியஸ் பொலிட்டிக்கல் டிபேட்டுக்கெல்லாம் இதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இது அந்த அளவுக்கு ஒரு அறிவு சார்ந்த பார்வையும் அல்ல. ஏன் அப்படி கிடையாது அப்படின்னா, விஜய்க்கு எவ்வளவு ஓட்டுன்னு யாருக்கு தெரியும்? விஜய்க்கே தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய வரப்போகிறது. ஸோ அவருக்குன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உருவாகாத நிலையில எனக்கும் இன்னாருக்கும் தான் போட்டி அப்படின்னு ஆளாளுக்கு அடிச்சு விடுறது அப்படிங்கிறது அர்த்தமற்றது. பட் இன்னைக்கு தேதிக்கு விஜயனுடைய அரசியலுக்கு இந்த விதமாக பேசுவது தேவைப்படுகிறது. அப்படி அப்படி சொல்றதன் மூலமா அவர் வந்து ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுகிறார். என்ன அப்படின்னா, அதிகாரத்தை கைப்பற்றும் முயற்சியில் நான் இருக்கிறேன், ஆட்சியை கைப்பற்றும் முயற்சியில் நான் இருக்கிறேன். சார் டிஎம்கே வரலைன்னா நாங்க தான் ஆட்சி, சார் நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அவருக்கு இந்த விதமான ஒரு பிரேசஸ், இந்த விதமான சென்டென்ஸ் தேவைப்படுகிறது. எனக்கும் டிஎம்கேக்கு இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்ல வேண்டியது அவசியமாகும். அது அவருடைய அரசியல், அவருடைய அரசியல் நலனுக்காக அவர் சொல்லுகிறார், அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லுகிறார். இந்தியாங்கிற ஜனநாயக நாட்டில் இந்த விதமான பேசுவதற்கு உரிமை உண்டு, பேசட்டும். ஆனால் கலை யதார்த்தம் முற்றிலும் வேறுபடும். அவர் நிச்சயமா நம்பர் டூவா கூட வர முடியாது, அது உறுதி.
திமுகவை மிக கடுமையாக விமர்சித்த விஜய் பாஜகவை விமர்சிக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பப்படுகிறது.
எஸ், இந்த விதமான கேள்வியை திமுகவுடைய மூத்த தலைவரும் செய்தி தொடர்பாளருமான டி கே எஸ் இளங்கோவன் எழுப்பியிருக்கிறார். அதாவது நீங்க கரூர் சம்பவத்துக்கு முன்னால வரைக்கும் பிஜேபியும் திமுகவையும் சமமாக வசைபாடி விமர்சித்து வந்தவர் விஜய். ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பின்னால அவருடைய பிரையாரிட்டியே வேறாகி விட்டது. அவருடைய ஒன் அண்ட் ஒன்லி எதிரி டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி அவர் கருதுகிறார். அதனால முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பை நோக்கி அவர் நகர்கிறார். இது வந்து அவருடைய அரசியலுக்கு, இன்னைய அரசியலுக்கு, அதாவது கரூருக்கு பிந்தைய அரசியலுக்கு அது ரொம்ப தேவைப்படுகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சுற்றம் பேரை இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னால் நாம் இழந்திருக்கிறோம். அவர்கள் அத்தனை பேருமே விஜயால் ஈர்க்கப்பட்டவர்கள். இறந்தவர்கள் அத்தனை பேரும், இறந்தவர்களுடைய குடும்பங்கள் எல்லாமே இன்னமும் விஜய் மீது பற்றுதல் கொண்ட குடும்பங்கள் தான். அப்படிங்கிறப்போ இங்க கரூர் சம்பவத்தை வச்சு ஒரு பெரிய அளவுல அரசியல் பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கணும் அப்படின்னா நிச்சயமா டிஎம்கே தாக்கித்தான் பேசணும், டிஎம்கே மட்டுமே தாக்கி பேசணும். ஏன்னா இங்க நடந்த அந்த கரூர் அசம்பாவிதத்துக்கும் பிஜேபிக்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படிங்கிறப்போ நீங்க ரொம்ப ஒரு அவுட்லாண்டிஷா நீங்க பிஜேபியை தாக்கி பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த ஈர்ப்பும் ஏற்படாமல் போய்விடும். அதோடு மட்டும் இல்ல, இப்போ வந்து ஆட்சியை பிடிக்கிற முயற்சியில இருக்கோம். இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம தான் ஆட்சி, எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, இவ்வளவு சொல்ல ஆரம்பிச்சாச்சுன்னா நீங்க டிஎம்கே பத்தி தானே பேசிக்கிட்டே இருக்கணும், வேற எதை பத்தி பேசுவாங்க? இன்னொன்னு, இது நடக்க போறது சட்டப்பேரவை தேர்தல். இந்த பிஜேபியை தாக்கி பேசி என்ன ஆகும்? தன்னை வந்து திமுகவுக்கு போட்டியாகவும் திமுகவுக்கு மாற்றாகவும் முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியலை விஜய் தொடங்கி இருக்கிறார். அப்படியே இந்த அரசியலை மக்கள் நம்பணும்னா, அவருடைய தொண்டர்கள் நம்பணும்னா டிஎம்கே தான் பெருமளவு அவர் தாக்கி பேசணும். அவர் டிஎம்கே விட்டு விட்டு கிட்டத்தட்ட அவர் பேசக்கூடிய ஒரு ஒரு ஒன் ஹவர் ஸ்பீச்ல அரை மணி நேரம் டிஎம்கே, அரை மணி நேரம் பிஜேபி அப்படியெல்லாம் அவர் தாக்கி பேசினா டோட்டலா டைவர்ஷன் ஆகும். மக்களுக்கு இவருடைய நோக்கம் புரியாமல் போய்விடும். அதனால ஆட்சியை பிடிக்கிற முனைப்போட விஜய் இருக்கிறார். ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அவர் டிஎம்கேயோட மட்டும்தான் மோதுகிறார். டிஎம்கே தான் அவருக்கு எதிரி, டிஎம்கேக்கும் தாவேக்கும் இடையில் தான் போட்டி. இப்படி எல்லாம் மக்கள் நினைக்கணும் அப்படின்னா இந்த விதமான ஒரு நேரட்டிவை நீங்க செட் பண்ணணும்னா டிஎம்கே மட்டும்தான் குறி வச்சு அடிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அவரை ஆதரிப்போர் அவரை நம்புவார்கள், மக்களை நம்ப வைக்க முடியும்.
ஆனால் விஜயை திமுக மட்டும்தானே இலக்கு வைக்கிறது, அதிமுக கூட விமர்சிப்பதில்லையே, ஏன்?
விஜய்க்கும் ஏடிஎம்கேக்கு இடையில நேரடி பகைன்னு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் ஐம்பத்தைந்து நாட்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்த போது எடப்பாடி பழனிசாமி என்ற கூட்டத்துக்கு தவெக தொண்டர்கள் தன்னெழுச்சியாக கொடியுடன் வந்து பங்கேற்றார்கள். அன்னைக்கு மனிதாபிமான அடிப்படையில கரூரில் இறந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் நம் இரங்கலுக்கு உரியவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பொதுக்கூட்டத்தை இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார் எடப்பாடி பழனிசாமி. அப்படிங்கிறப்போ தவெகவை நேரடியாக எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதே போலத்தான் அதிமுகவை எதிர்த்து தீவிரமாக பேச வேண்டிய அவசியம் இப்போதைக்கு விஜய்க்கும் இல்லை. இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே இலக்கு தான், அது திமுக தான். இப்போ ஏடிஎம்கேக்கும் தவெகவுக்கும் இடையில என்ன போட்டி அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை யார் அதிகம் பெறுவது அப்படிங்கிறதா. ஏன்னா அதிருப்தி வாக்குகள்னு இருக்கு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு. இப்ப இந்த திமுகவுக்கு எதிரான இந்த வாக்குகளை யார் அதிகம் பெறுவது அப்படிங்கறத இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு போட்டா போட்டி நடக்கிறது. அப்ப ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு டிஎம்கே தாக்கித்தான் பேசுவாங்க, அப்படித்தான் ஒரு அரசியலே பண்ண முடியும். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் தாக்கி பேச டைவர்ட் ஆயிரும் எல்லாமே.
அப்படியெனில் விஜய் திமுகவுக்கு மாற்றாக மட்டுமே தன்னை முன்னிறுத்துகிறார். திமுக அதிமுக இரு கழகங்களுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவில்லையே, ஏன்?
ஆக்சுவலா இந்த மாதிரி ஏன் நான் வந்து திமுகவுக்கும் நான் தான் மாற்று, ஏடிஎம்கேக்கும் நான் தான் மாற்று அப்படின்னு விஜய் சொல்லாததுக்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒண்ணு, இப்ப ஆட்சியில இருப்பது டிஎம்கே. இரண்டாவது, தன்னை வந்து ஆட்சியை பிடிக்க போகிற கட்சியாக தன்னுடைய கட்சியை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் விஜய்க்கு இருக்கு. அது இப்படி ஒண்ணு நடக்க போறதே இல்லை, அது வேற விஷயம். ஆனால் அப்படி காட்டிக்கொள்வதும் அதை வந்து தன்னுடைய தொண்டர்கள் தன்னுடைய ஆதரவாளர்கள் நம்ப வைப்பதற்குமான ஒரு முயற்சியை விஜய் மேற்கொள்ளுகிறார். அப்படிங்கிறப்போ டிஎம்கேக்கு தன்னை மாற்று அப்படின்னு சொன்னால்தான் அது சரியா இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த டிஎம்கேக்கும் நான் மாற்று, ஏடிஎம்கேக்கும் நான் மாற்று அப்படின்னு சொல்லிட்டா விஜய் அப்பனா டிஎம்கே ஏடிஎம்கே அதுக்கப்புறம் தான் தான் சொல்லி மூன்றாவது சக்தின்னு தன்னைத்தானே முன்னிறுத்தி கொண்டது போல ஆகிவிடும். இன்னைக்கு விஜய் வந்து எங்களுக்கு டிஎம்கேக்கு இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்றது மூலமா தன்னை நம்பர் டூவாகவோ இல்லாட்டி முதல் இரண்டு சக்திகளுக்குள் ஒன்றாகவோ காட்டிக்கொள்ள ஒரு முயற்சி பண்றாருல. இந்த இந்த முயற்சி எந்த நேரட்டிவ்ல இருந்து எமர்ஜ் ஆகுது பாருங்க. டிஎம்கே வெர்சஸ் தவெக அப்படிங்கிற ஒரு சித்திரத்தை அவர் உருவாக்குறது மூலம் தான் அது உருவாக்குறது. இப்ப அதை விட்டுட்டு இப்ப நீங்க சொல்ற மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுக்குமே நான் மாற்று அப்படின்னா இவரே ஏடிஎம்கே தான் நம்பர் டூ, நாங்க நம்பர் த்ரீ, நாங்க இந்த ரெண்டு பேரோடையும் போட்டி போடுறோம்னு சொன்ன மாதிரி ஆயிடும். அப்படிங்கிறப்போ நீங்க அதிகாரத்தை ஆட்சியை கைப்பற்ற ரேஸ்ல நீங்க இல்ல, அந்த ரேஸ்லயே நீங்க மூணாவது இடத்துல இருக்கீங்கன்னு நீங்களே ஒப்புக்கொண்டது போல ஆகிவிடும். இப்போ விஜயனுடைய அடிப்படை உத்தி என்ன, வியூகம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியை பிடிக்க போகிற கட்சி தவெக அப்படின்னு தன் ஆதரவாளர்களையும் தன் தொண்டர்களையும் நம்ப வைப்பது, இதுதான் அவருடைய பேசிக் ஸ்ட்ராட்டஜி. அப்போ ஆட்சியை பிடிக்க போற கட்சி தாவேக்கான்னு நம்ப வைக்கணும்னா ஆட்சியில இருக்கிற கட்சிக்கு மாற்று நான் தான் சொல்லியாகும். அப்ப ஆட்சியில இருக்கிற கட்சி எது? டிஎம். அப்ப டிஎம்கேக்கு மாற்று நான் தான், டிஎம்கேக்கு எனக்கும் தான் போட்டி. இப்படித்தான் நீங்க கொண்டு போக முடியும். நீங்க இதுக்கு இடையில டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாத்துக்கும் நான் தான் மாற்று அப்படின்னா இப்ப number one D M K, number two A D M K நீங்களே அங்கீகரித்தது போல ஆகிவிடும். நீங்க மூணாவது இடத்துல இருக்கீங்க. ரெண்டாவது இடத்துல இருந்து ஒன்னாவது இடத்துக்கு ஜம்ப் பண்றது ஈஸிங்க. மூணாவது இடம் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே பிரகடனம் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது இடத்துல இருந்து முதல் இடத்துக்கு எப்படிங்க ஜம்ப் பண்ணுவீங்க? அப்புறம் உங்கள் மீதான நம்பிக்கைங்கிறது மக்களுக்கு எப்படி ஏற்படும், ஆதரவாளர்களுக்கு எப்படி ஏற்படும்? அதனாலதான் ரொம்ப விவரமா அவர் வந்து தன்னை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றுன்னு சொல்லிக் கொள்ளாமல் திமுகவுக்கு மட்டுமே மாற்று அப்படிங்கிறதாக அவர் கொண்டு போகிறார். சோ இந்த இந்த விஷயத்துல வந்து விஜய் கொஞ்சம் பிரில்லியண்டா தான் தன்னுடைய நேரட்டிவை செட் பண்ணியிருக்காரு. அவருடைய பார்வையில அவருடைய வியூகம் சரியானது. அப்படி கொண்டு போனா தான் வர்ற தேர்தல்ல தவெக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தன்னுடைய ஆதரவாளர்களை நம்ப வைக்க முடியும். அதற்கு இந்த இந்த ஒரு வியூகம் தான் பயன்படும்.
திமுக எதிர்ப்பு மட்டுமே அவருக்கு வாக்குகளை பெற்று தந்து விடுமா?
திமுக எதிர்ப்பு மட்டுமே பெற்று தந்து விடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் திமுக எதிர்ப்பின் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளை அடைய முயற்சி செய்கிறார். அதை தாண்டி அவரை நோக்கி வருவதற்கு வேற சில வழிகள்லையும் ஓட்டுகள் இருக்கின்றன. குறிப்பா சிறுபான்மையினர் ஓட்டு, அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் ஓட்டு. ஏன்னா இதுவரைக்கும் சுதந்திரத்துக்கு பிந்தைய தமிழக வரலாற்றுல தமிழகம் தழுவிய ஒரு கிறிஸ்தவ தலைவர் அப்படின்னு ஒருத்தர் உருவானதே கிடையாது. அப்படிங்கிறப்போ அப்படி ஒரு தலைவர் வருகிறார் அப்படிங்கிறப்போ அவரை நிராகரிக்கவும் கைவிடுவதற்கு கிறிஸ்தவ பெருமக்கள் தயாராக இருக்க மாட்டார். எப்படி திருப்பதி இருக்கக்கூடிய ஆந்திரத்துல ஒரு கிறிஸ்தவரான ஜெகன்மோகன் ரெட்டிய சிஎம் இன்ஸ்டால் பண்ணாங்களோ அதே போல தமிழகத்துல ஒரு ஒரு கிறிஸ்தவரின் தலைமையிலான ஆட்சியை இன்ஸ்டால் பண்றதுக்கு கிறிஸ்தவர்கள் நிச்சயம் முயற்சி செய்வார்கள். கிறிஸ்தவ மிஷனரி முயற்சி செய்யும். ஒரு கிறிஸ்தவர் வந்து தலைவரா திடீர்னு எமர்ஜாரப்போ அவரை சார்ந்தவர்கள் அவரை கைவிடுவாங்களா? அதுக்கு வாய்ப்பு. முஸ்லிம்களை பொறுத்தளவுல முஸ்லிம் பெண்கள் விஜயை ஆதரிக்க நிறைய வாய்ப்பு. சோ இந்த பகுதியிலிருந்து வரலாம். இளைஞர்கள் பெருமளவு, குறிப்பா அதுல வந்து தலித் இளைஞர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்த அந்த இளைஞர்கள் பெருமளவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. விக்கிரவாண்டியில அவர் முதல் மாநில மாநாடு நடத்தினப்போ டெல்லியில இருந்து வந்திருந்த ஒரு தேசிய சேனலை சேர்ந்த ஒருவர், அவர் கவரேஜுக்காக வந்திருக்கு. அவர் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாரு, சார் இது விசிகா மாநாடா இல்லாட்டி தவெக மாநாடா சார்? என்ன சார் இவ்வளவு அத்தனையுமே வந்து தலித் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், முழுக்க முழுக்க பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் இந்த மாநாடு முழுக்க எங்க பார்த்தாலும் இருக்காங்க அப்படின்னு. நிச்சயமா விஜய் வருகையினால இன்னைக்கு சொல்றேன், திருமாவளவன் கடுமையாக பாதிக்கப்படுவார். அவர் இதுவரைக்கும் முயன்று பெற்று வந்திருக்கக்கூடிய அவர் சமூகத்தினரின் வாக்குகளை பெருமளவு இழப்பார். அவருக்கு ஒரு பெரிய சறுக்கல் காத்திருக்கிறது. அவருக்கு வரவேண்டிய வாக்குகள் பெருமளவு வெளியே போகின்ற காரணத்தினால் அவர் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியும் வாக்குகளை இழக்கும். இப்படி விஜய்க்கு பல முனையிலிருந்து வாக்குகள் வருகின்றன. அதுல திமுக எதிர்ப்பு வாக்குகளும் உண்டு. ஆனால் அவர் வந்து திமுகவை எதிர்க்கிற நோக்கம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறிவச்சு அல்ல. திமுகவை எதிர்க்கிற போது திமுக எதிர்ப்பு வாக்குகள்ல ஒரு பகுதி ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வரும், அது வேற விஷயம். ஆனா அது நோக்கம் அல்ல. அவருடைய நோக்கம் வருகிற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றும் கட்சி தவெக என்று நம்ப வைக்க முயற்சிக்கிறார். இதுதான் விஜயோட நோக்கம். ஆட்சியை கைப்பற்றும் கட்சி தவெக தான் நம்ப வைக்கணும்னா ஆட்சியில் இருக்கும் கட்சியை நீங்க எதிர்த்தாகணும். அதற்கு மாற்று நான் தான் நீங்க சொல்லி ஆகணும். நடக்குதா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். பட் இதுதான் உங்க இலக்கு அப்படின்னா இப்படித்தான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்க பண்ண முடியும். அதை விஜய் பண்ணி கொண்டு
திமுகவை அதிமுகவும் எதிர்க்கிறது, பாஜகவும் எதிர்க்கிறது, சீமானும் எதிர்க்கிறார். இவர்களிடமிருந்து விஜய் எப்படி மாறுபடுகிறார்?
இந்த மூணு கட்சியும் கொடுக்காத ஒரு பெரிய விலையை கரூரில் விஜய் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிந்தைய விஜய் அவர் டிஎம்கே எதிர்க்கிறப்போ அதுக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்கும், அதுக்கு ஒரு வேகம் கிடைக்கிறது. அதாவது கரூர்ங்கிற பின்னணி. பட் அதே நேரத்துல ரொம்ப வைப்ரண்டா எதிர்க்கிறதுல சீமான் ஒரு தனிச்சிறப்பான இடம் பெறுகிறார். இப்ப ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல எடப்பாடியார் அட்டகாசமா பேசியார், டிஎம்கே எதிர்த்து பொது மேடைகளையும் வாங்குவாங்க என்று வாங்கி கொண்டிருக்கிறார். இப்ப யாருமே சளைக்கிறது இல்லை, இன்க்ளூடிங் பிஜேபி. பல இடங்கள்ல நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஆக்சுவலா நயினாரா இப்படி இவ்வளவு அட்டகாசமா பேசுறாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நன்றாக பேசு. ஆக இப்போ டிஎம்கே எதிர்ப்புல எல்லோருமே தங்களுடைய எதிர்ப்பை கூர்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது பல முனையில சிதறுவதற்கு தயாராகி வருகிறது. அந்த காரணத்தினால்தான் இந்த முந்தைய கேள்விக்கு நான் பதில் சொல்லப்போ சொன்னேன், டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகளை மட்டுமே நம்பி விஜய் அரசியலில் இறங்கவில்லை. அவருக்கு வேற ஃப்ரண்ட்ல இருந்தும் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளன. ஆனால் இந்த இடத்துல தான் விஜய் மாறுபடுகிறார். ஆனால் விஜய்கிட்ட ஒரு நேரட்டிவ் இருக்கு, ஒரு வியூகம் இருக்கு. அந்த வியூகம் என்ன? இப்போ ஆட்சியில இருக்கிறது டிஎம்கே, அடுத்து ஆட்சிக்கு வரப்போறது தவெக அப்படின்னு சொல்லணும். இந்த வியூகம் அவர்கிட்ட இருக்கு. அப்படி நம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமா டிஎம்கே அவர் எதிர்த்து களமாடுகிறார். இப்போ இந்த இந்த இடத்துல இந்த ஸ்டேட்டஸ்ல நீங்க சொன்ன மத்த மூணு பேர்ல யார் இருக்கா? ஏடிஎம்கே மட்டும்தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், எனவே நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்றுன்னு சீமான் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா ஏடிஎம்கே சொல்ல முடியும், சீமானால அப்படி சொல்ல முடியாது. ஏடிஎம்கே உடன் கூட்டணி கட்சியாக பிஜேபி இருக்கின்ற காரணத்தால் பிஜேபியும் அதை சொல்லாது இந்த தடவை. இந்த ஆஸ்பெக்ட்ல சீமான் வேறுபடுகிறார், பிஜேபி வேறுபடுகிறார், அவ்வளவுதான்.
பாஜகவை விமர்சிக்காததன் மூலம் விஜயை பாஜகவின் பி டீம் என திமுக விமர்சிக்கிறதே, இது விஜய்க்கு பின்னடைவை ஏற்படுத்தாதா?
அதாவது தனக்கு ஒத்து வராத ஒருவரை பிஜேபியுடைய பி டீம் அப்படின்னு சொல்றது அண்மை காலமாக ஒரு அரசியல் மரபாக மாறி இருக்கிறது. இது எல்லோருமே இந்த மாதிரி சொல்றத ஒரு ஒரு பழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தேசிய அளவுல இப்படித்தான் இருக்கு. ரொம்ப ரீசெண்டா நான் கூட அன்னைக்கு சொல்லியிருந்தேன், பீகார் எலெக்ஷன் வந்தப்போ பீகார் எலெக்ஷன்ல பிஜேபி இவ்வளவு பிரமாதமான வெற்றி பெறுவதற்கு ராகுலும் சேர்ந்து உழைத்திருக்கிறார், அதனால ராகுல் உங்களுடைய பி டீமா அப்படின்னு தந்தி டிவி ஹரி என்ற கேள்வி கேட்க, அப்ப டக்குன்னு பக்கத்துல இருந்த நாராயணன் திருப்பதி சொன்னார், ராகுல் காந்தி எங்களுடைய பி டீம்ல இல்ல, அவர் ஏ டீம் அப்படின்னு. சோ எப்படின்னா பிஜேபிக்கோ இல்லாட்டி பிஜேபியை சார்ந்த கட்சிகளுக்கோ அனுகூலமாக ஒன்று மாறும் அப்படின்னா அந்த அனுகூலத்தை யாரோ ஒருத்தர் தெரிந்தோ தெரியாமலோ உருவாக்குகிறார்னா அவரை பிஜேபியின் பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துவது ஒரு வழக்கமாகி வருகிறது. இந்த முத்திரைக்கு பின்னால உண்மை இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. என்னை பொறுத்தளவுல விஜயனுடைய அரசியல் வருகைக்கு பின்னால் கிறிஸ்டியன் மிஷினரிஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லார்ஜர் பிளான் ஒண்ணு இருக்கு. தென்னிந்தியால வந்து கிறிஸ்தவத்தை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியங்கள் அதிகமாக இருக்கின்றன. அப்போ தென்னிந்தியா முழுக்க ஒரு ஒரு கிறிஸ்தவ மயமாக்கல் அப்படிங்கிறத நோக்கி போகலாம். அதற்கு அரசியலும் ரொம்ப முக்கிய தேவை. இப்போ ஆந்திரத்துல ஜெகன்மோகன் ரெட்டிய சிஎம் ஆக்க முடிஞ்சது. அவர் ஐந்து ஆண்டுகள் அங்க சிஎம் இருந்தப்போ கிறிஸ்தவ மதமாற்றம் ரொம்ப தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது, அன்கண்ட்ரோலபிளா இருந்தது. இன்னும் சில விஷயங்கள்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். திருப்பதியில அலிப்பிரி பக்கத்திலே ஒரு சர்ச்சை உருவாக்குறதுக்கான முயற்சி நடந்தது அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இது பல விஷயங்கள் நடந்தது. சோ இதுக்கு பின்னால கிறிஸ்தவ மிஷினரிஸ் இருக்கலாம். ஆனால் பிஜேபி இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? அது கிடையாது. ஆனாலும் அப்படி ஒரு முத்திரை குத்துவாங்க. இன்னொன்னு என்னன்னா, இவரை பிஜேபியை தொடர்ந்து பேசலைன்னா, பிஜேபியை தொடர்ந்து எதிர்க்கலைன்னா விஜய்க்கு அது லாபம் தருமா அப்படின்னு இங்க கேக்குறீங்க. ஆனா எந்த எலெக்ஷனுக்கு எதை பத்தி பேசணும்னு இருக்குல்ல. நீங்க இப்ப நடக்கிறது சட்டப்பேரவை தேர்தல், அல்ல நீங்க முன்வைக்கிறது என்ன? டிஎம்கேக்கு மாற்று நாங்க தான் நாங்க தான் அடுத்தாப்புல ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படிலாம் சொல்றீங்க. அப்படிங்கிறப்ப யாரை எதிர்த்து பேசணும்? டிஎம்கே எதிர்த்து தான் பேசணும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தலின் போது விஜய் முழுக்க முழுக்க பிஜேபியை சாடி பேசலாம். ஏன்னா அன்னைக்கு அவர் வந்து பிஜேபி எதிர்த்து தான் அரசியல் பண்ணியாகும். இல்லைன்னா அவருடைய அரசியல் ஒண்ணும் இல்லாம போயிடும். சோ இருபத்தி ஒன்பதுல செய்ய வேண்டியதை இப்பவே செய்யணும்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஆன்டி பிஜேபி என்ற பழைய நேரேட்டிவை நிறுவ முயற்சிக்கிறதா திமுக?
எனக்கு அப்படி தெரியல. ஆக்சுவலா அந்த நேரட்டிவ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டைல்யூட் ஆயிருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓட்டின காலத்தை நீங்க ரீகால் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரொம்ப கடுமையா ஆன்டி மோடி நேரேட்டிவ் அவங்க செட் பண்ணாங்க. மோடியை தமிழர்களின் எதிரி போலவும் பிஜேபியை தமிழினத்தின் எதிரி போலவும் அவர்கள் சித்தரித்தார். மோடி வந்தப்போ கோபேக் மோடி என்றார்கள், கருப்பு பலூன் பறக்க விட்டார்கள். என்னென்ன நடந்தது? இப்போ மோடி தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிருக்கா, ஏதாவது அந்த மாதிரிலாம் நடக்குதா? கோபேக் மோடின்னு சொல்றாங்களா? மத்திய அரசை எதிர்ப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டுல திமுக அரசு உறுதியாக இருக்கிறது. அந்த அளவுல இஷ்யூ பேஸ்டா அவங்க எதிர்க்கிறாங்களே ஒழிய, முன்னை போல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் அவர்கள் முன்னெடுத்ததை போன்ற மிக தீவிரமான பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற நேரட்டிவ் அவங்க எதிர் எடுக்கவே இல்லையே. ஒருவேளை சட்டப்பேரவை தேர்தலில் அது தேவையில்லைன்னு அவங்க நினைச்சிருக்காங்க. இதே தீவிரமான ஒரு ஆன்டி பிஜேபி நேரட்டிவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல டிஎம்கே எடுக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
விஜயின் தேர்தல் வாக்குறுதிகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் போல் தெரிகிறதே.
அவர் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு? ஒண்ணுமே கொடுக்கலையே. இங்க இருக்கிற எல்லோருக்கும் நிரந்தரமாக வீடு இருக்க வேண்டும், வீட்டுக்கு ஒரு டூ வீலர் இருக்கணும், பொருளாதார மேம்பாடு ஏற்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதான். எங்க தேர்தல் வாக்குறுதியில இதெல்லாம் எப்படி செய்வோங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சோ எல்லாருக்கும் இது இருக்கணும், அது இருக்கணும், எல்லாம் சுபிட்சமா இருக்கணும், பாலாறு ஓடணும், தேனாறு ஓடணும் அப்படிங்கிற விதமான தன்னுடைய கற்பனையை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதிகாரபூர்வமா இது என்னுடைய தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிற விதமா கொடுக்கல. அந்த இந்த எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது இப்ப ஹைலைட் ஆயிட்டு இருக்கு. முதல் விஷயம், இந்த வீடு வழங்குதல் அப்படிங்கிறது விஜயுடைய கண்டுபிடிப்போ புதிய திட்டமெல்லாம் கிடையாது. ஜெயலலிதா வந்து கடைசியா அவங்க போட்டியிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்பவே பசுமை இல்லம் வழங்கப்படும் அப்படிங்கிற திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை செயல்படுத்தியும் காட்டினாங்க. எல்லோருக்கும்னு சொல்லல, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, அதுக்கு ஒரு கேட்டகரி இருந்தது, அதன்படி அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். அதே போல பிரதமர் மோடி அவர்கள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற பேர்ல ஏழை எளியோருக்கு வீடு கட்டி தரும் திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார். அந்த திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டிலே எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் வீடுகளை பெற்றிருக்கிறார். அதைத்தான் பிரதமர் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய ஆட்சி காலத்துல பல பேரை லட்சாதிபதி ஆக்கியிருக்கேன். ஏன்னா ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுக்குறப்போ அந்த வீடு, வீடு சார்ந்த மனை ரெண்டுமே அவங்களுக்கு சொந்தமாகுது. இன்னைக்கு அந்த வீட்டினுடைய ரேட் என்ன, எத்தனை லட்சம்? சோ பல பேரை லட்சாதிபதி ஆக்கியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதனால இது ஜெயலலிதாவும் பிரதமர் நரேந்திர மோடியும் ஏற்கனவே அமல்படுத்திய திட்டம் தான். இல்ல விஜய் வந்து எதையுமே புதுசா செஞ்சல, கூடுதலா ஒரு வார்த்தை, ஒரு அப்ஜெக்ட் ஒண்ணு தூக்கி போட்டிருக்காரு. எல்லோருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அது எப்படி சாத்தியம்? தமிழ்நாட்டுல ஒரு ஏழரை கோடி எட்டு கோடி பேர் இருக்கா. எட்டு கோடி பேருக்கு நீங்க எங்க இருந்து வீடு கட்டி தருவீங்க? சரி, எட்டு கோடி பேருக்கு முடியாது. பட் குடும்பம்னு பார்த்தா அது எப்படியும் ஒரு ஒரு ஒன்றரை கோடி குடும்பங்களாவது இருக்கும். ஒன்றரை கோடி குடும்பங்களுக்கு எங்க வீடு கட்டி தருவீங்க? அப்படி வீடு கட்டி தருவதற்கு ஏற்ற அளவிலான அரசு நிலங்கள் உங்கள்கிட்ட இருக்கா? எந்த இடத்துல எப்படி வீடு கட்டி தருவீங்க? சொல்லிட்டு போயிடலாம், சாத்தியப்படுத்தணும்ல. அதனால இது சாத்தியமில்லாத திட்டம். அதே நேரத்துல வீடு கட்டி தருவது அப்படிங்கிறது விஜயுடைய கண்டுபிடிப்பு அல்ல. ஏற்கனவே ஜெயலலிதாவும் மோடியும் நடைமுறைப்படுத்திய, அவர்கள் ஏழைகளுக்காக நடைமுறைப்படுத்திய திட்டம். அதனால விஜய் சொல்லியிருக்கல எந்த புதுமையும் இல்லை. அது ஒரு பெரிய இப்படி அனௌன்ஸ் பண்ண பெரிய சாதனையும் இல்லை.
தனது உரைகளின் போதெல்லாம் எம்ஜிஆர் வசனங்களை, பாடல்களை விஜய் குறிப்பிடுவது ஏன்?
எம்ஜிஆர் திரைத்துறையிலிருந்து வந்தவர், ஒரு மாபெரும் ஐக்கானாக திகழ்ந்தவர், கடைசி வரை வெற்றி வீரராகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். இன்னொன்னு, அவர் வந்து டிஎம்கேக்கு எதிராக ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஏடிஎம்கேங்கிறதே ஆன்டி டிஎம்கேன்னு கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்படி அதன் மூலமா டிஎம்கேக்கு மாற்று அதிமுக தான், ஏடிஎம்கே தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது. அப்படிங்கிறப்போ இன்னைக்கு டிஎம்கேக்கு மாற்று நாங்க தான், எங்களுக்கு டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிற முயற்சியில விஜய் ஈடுபடுகிறார் என்றால், அத அந்த லாஜிக்கு பிரேக் ஆகாம நீங்க கரெக்டா கொண்டு போகணும்னா நீங்க எம்ஜிஆர் ஐக்கானத்தான் எடுத்துக்கணும். ஏன்னா டிஎம்கேக்கு மாற்றை வெற்றிகரமாக உருவாக்கியவர் அவர்தான். சோ அந்த ஐக்கானை வச்சுட்டு நீங்க உங்க வியூகத்தை கட்டமைக்கணும், உங்க நேரட்டிவை கட்டமைக்கணும். அதுக்காக தான் அவர் எம்ஜிஆரை மேற்கோள் காட்டுகிறார். மர்ம யோகி படத்துல எம்ஜிஆர் பேசுகிற வசனத்தை எல்லாம் அவர் சொல்லுகிறார். சோ இது வந்து அவருடைய உத்தியில ஒன்று. சோ யாரோ ஒரு ஆலோசகர் அவருக்கு ப்ராப்பரா கைட் பண்ணியிருக்காங்க. அவருடைய டைலாக் டெலிவரியும் கரெக்டா இருக்கு.
காங்கிரஸை எதிர்பார்த்து இலவு காத்த கிளி போல் ஆகிவிட்டாரா விஜய்?
இப்பவே அந்த முடிவுக்கு நாம வர முடியாது. அடுத்த வருஷம் மே மாசம் தான் எலெக்ஷன், நிறைய டைம் இருக்கு. தேர்தலுக்கு ஜஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு முன்னால கூட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆக முடியும். எனக்கு கிடைக்கிற தகவல் படி பார்த்தால் இப்போ வரைக்கும் கான்ஸ்டன்டா காங்கிரசுடைய மேலிடம் விஜயுடன் தொடர்பில் இருக்கிறது. ராகுலுக்கும் விஜய்க்கும் இடையில பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு மீடியேட்டர் போல செயல்பட்டு வருகிறார். இவ்வளவும் நடந்துட்டு இருக்கு. இப்போ நேற்றைய வீடியோல ராஜகோபாலன் சொல்லியிருப்பார், பிரவீன் சக்கரவர்த்தி ஆறு முறை விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் அப்படின்னு.
இதற்கிடையில் பிரவீன் சக்கரவர்த்தி அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவர். ஆறு முறை தமிழ் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து கொள்கை ரீதியாக சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி அனைத்தையும் பேசி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு இந்த அறிக்கை வருகிறது.
ஆக்சுவலா நம்முடைய காணொலியை பார்த்த பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னாரா, ஆறு முறைன்னு என்ன சொல்ற, அதுக்கு மேலேயே எத்தனையோ தடவை சந்திச்சாச்சே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இத பிரவீன் சக்கரவர்த்திக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவர் ராஜகோபாலன் தெரிவித்திருக்கார். இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி இந்த வீடியோவை பார்த்தாரு, இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைட் வேல சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த அளவுக்கு கான்ஸ்டன்டா ஒரு டயலாக் காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் இடையில போயிட்டு இருக்கு அப்படின்னா இலவு பார்த்த கிளின்னு எப்படி இப்பவே சொல்றீங்க? இப்ப காங்கிரஸ் சைட்ல இருந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கே உத்தரவின் பேர்ல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சோதங்கர் தலைமையில் ஒரு நாலு பேரை போட்டு ஒரு கமிட்டின்னு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையை கலந்துரையாடலை தொடங்குவார்கள் அப்படின்னு சொல்லி அதை பண்ணியிருக்காங்க. அதுல கூட கூட்டணி கட்சிகளுடன் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க, திமுகவுடன் சொல்லவே இல்லை. நாளைக்கு தாவேக்காவோட கூட்டணின்னா அது கூட்டணி கட்சி ஆயிடும். தாவேக்காவோட கூட இந்த கமிட்டி பேச்சுவார்த்தை நடத்தலாம், யாரு கண்டா? இப்போ இந்த இந்த அறிவிப்பு வந்தது, இப்படி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணது. சிதம்பரம் என்ன சொன்னாரு? அண்மை காலமாக காங்கிரஸ் தொடர்பாக வந்து கொண்டிருக்க வதந்திகளுக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்ன வதந்தி? தாவேக்காவோட காங்கிரஸ் போயிடும், டிஎம்கே கூட்டத்தில் வெளியேறுகிறது, இதுதான் வதந்தி, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு சிதம்பரம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது அந்த அறிக்கையுடைய நோக்கமாக இருந்தால் அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கணும்? திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்த குழுவை நாங்கள் நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். திமுக வார்த்தையே இல்லையே, எந்த கட்சியினுடைய பேரும் அந்த அறிக்கையில கிடையாது. கூட்டணி கட்சிகளுடன், கூட்டணி கட்சிகள்னு பன்மையில வேற வருது. அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோட பேசுறதுக்கு காங்கிரஸ்க்கு என்ன இருக்கு? இப்ப தொகுதி பங்கீடு பற்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட காங்கிரஸ் பேசுமா? தொகுதி பங்கீடு தொடர்பா கொங்கு நாடு ஈஸ்வரனோட காங்கிரஸ் கட்சி பேசுமா? இன்னைக்கு தேதியில கூட்டணி குறித்து அது பேசணும்னா ஒண்ணு டிஎம்கேட்ட பேசணும், இல்லைன்னா விஜய்கிட்ட பேசணும், இவ்வளவுதானே. அப்ப கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடலை தொடங்குவதற்குன்னா டிஎம்கேங்கிற பேரே போடாம வெறும் கூட்டணி கட்சிகள்னு போட்டா அதனுடைய பொருள் என்ன? நான் நினைக்கிறேன் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை அப்படின்னு போட்டு இப்படி ஒரு கமிட்டி போட்டது எதிர்காலத்துல விஜயுடன் பேசுவதற்காக கூட இருக்கலாம். ஆக்சுவலா இந்த அறிக்கையை படிச்சுட்டு டிஎம்கே தலைமை நிச்சயம் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காது. காங்கிரஸ் ஏதோ ஒரு டபுள் கேம் ஆடுகிறது அப்படிங்கிற சந்தேகம் மேலும் வலுத்திருக்கும். இதுக்கு இடையில சபரீசன் ராகுல சந்திச்சதா தகவல் வருகிறது. நாம கூட நேற்றைக்கு போட்டிருக்கோம் அது தொடர்பான ஒரு காணொலி, ராஜகோபாலன் சொல்லி இருக்கிறார்.
சபரீசன் அவர்கள் ராகுல் காந்தி டெல்லியில் சந்தித்து அரை மணி நேரம் விவாதித்திருக்கிறார்.
சோ ஒரு பக்கம் ராகுலுடன் சபரீசன் பேசுகிறார், இன்னொரு பக்கம் விஜயுடன் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகிறார். பிரவீன் சக்கரவர்த்தி டேட்டா மேன், அவரை ரொம்ப தீவிரமாக ராகுல் காந்தி நம்புகிறார். சோ ஒரே நேரத்துல ரெண்டு சைட்லயும் பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. அப்படின்னா காங்கிரஸ் எங்கு வேணுமானாலும் துண்டு போடலாம். கூட்டணி பற்றி இப்பவே இந்த நொடியை இறுதி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த அறிக்கையை கூட எனக்கு ஆச்சரியமான விஷயம் தான். தொகுதி பங்கீடோ மத்ததோ பத்தி பேசணும்னா எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால பேச ஆரம்பிச்சாலே போதும். இன்னும் அடுத்த வருஷமே ஆரம்பமாகலையே, இவ்வளவு சீக்கிரமா இது எதுக்கு இப்படி ஒரு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும்? அதனால காங்கிரசுடைய நடவடிக்கை சந்தேகத்துக்குரியதாகவே இருக்கிறது. அதனால நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த காங்கிரஸ் தவெக கூட்டணி இப்பவே முடிவுக்கு வந்து விட்டது போல, இலவு காத்த கிளி அப்படி இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. எது வேண்டுமானாலும் நடக்கலாம், முடிவெடுப்பதற்கு இன்னும் நிறைய அவகாசம் உள்ளன. அதனால காங்கிரஸ் டிஎம்கேல இருந்து தவெக நோக்கி தாண்டுவதற்கு, நோக்கி போவதற்கு பிப்டி பர்சன்ட் வாய்ப்பு உண்டு என்று இப்போதும் நான் நம்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். காங்கிரஸை எதிர்த்து விஜய் எப்போதுமே பேசுவதில்லை. அது ஏன்? அதனால நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. காங்கிரஸ் மாறுவதற்கு நிறைய சாத்தியங்கள் உள்ளன, மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.